கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் அடியனையும் பிள்ளைகளையும் இது வரைக்கும் பத்திரமாய் பாதுகாத்தா வந்ததான கடந்த 2 வாரமாக வந்ததான பலவீனங்கள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் பரிபூர்ணமான விடுதலையும் சுகத்தையும் தந்து கர்த்தர் இது வரைக்கும் பாதுகாத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல் கேட்குற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே கிருபையாய் பாதுகாத்து வருகிறார். இன்னும் கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்வாராக. அவருடைய வசனங்களிலே நடக்க, அவருடைய பாதைகளிலே நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி Behold I bring life eternal. இன்றைக்கி நம்ம பேச போகிறது கர்த்தருக்கு கடன் கொடு. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் இருக்கு. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்ப்போம். கடன் உலகத்தில் பல விதம் இருக்குது. வட்டி கடன் இருக்கும். இப்போ ரூபாயை வாங்கினா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டி இருக்கும். இப்போ 100 ரூபாய்க்கு 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வட்டி வாங்குவாங்க. ஜனங்களும் அவங்க தேவைக்கு வாங்கிடுவாங்க, திருப்பி கொடுப்பாங்க. சிலது 100 ரூபாயை வாங்கினா அதை 10 நாளாக இல்லாட்டா 10 வாரமாக அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு தக்க வட்டி போட்டு அந்த மாதிரி வாங்குவாங்க. பேங்கில் லோன் வாங்குவாங்க. பேங்கில் லோன் வாங்கி இப்போ ஒரு வீடு கட்டவோ அல்லது அவங்களுக்கு தேவையான கார் வாங்க, இல்லைன்னா பெரிய சொத்து வாங்க, அந்த மாதிரி ஏதாவது வாகனங்களோ அல்லது விவசாயத்துக்கு தேவையான வாகனங்களோ அந்த மாதிரி என்ன வாங்கினாலும் பேங்கில் கடன் கொடுக்குறாங்க. அந்த கடன் வாங்கினா கரெக்டாக கட்டுனா அதுக்கு எவ்வளவோ சப்சிடி உண்டு, அது நமக்கு கிடைக்கும். நகை கடன், பாத்திரம், நகையை வச்சும் கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் பேங்கில் வச்சு அது நமக்கு தேவையான பேங்க் எவ்வளோ தருதோ அதை வாங்கிக்கிடலாம். ப்ரைவேட் பேங்க்லனா கொஞ்சம் கூட ரூபா கிடைக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கிடலாம். பாத்திரங்களை கொண்டு அடகு வைப்பாங்க. சிலர் பட்டு சேலைகளை அடகு வைப்பாங்க கஷ்டத்தினால. அந்த மாதிரி பல விதத்துலேயும் கடன் இருக்குது. கைமாத்தா வாங்குறவங்க இப்போ இன்றைக்கி 100 ரூபா ஒரு ஆள்கிட்ட போய் வாங்கினா நான் நாளைக்கு தாரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்குறவங்க உண்டு. அதுபோல் பல சரக்கு கடையில் கடன் வாங்குறவங்க உண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு மாத கடைசியில் சம்பளம் வாங்கினோன்னே திருப்பி கொடுப்பாங்க. வார சம்பளம்னா வாரந்தோறும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தவணை முறை கடன் இருக்குது. அப்படி பணம் பல விதத்துலேயும் கடன் இருக்குது. கடனை திருப்பி நம்ம கொடுக்காம இருந்தால் அவங்க வந்து இப்போ நகை பேங்க்கில் இருந்துச்சுன்னா அதை ஏலம் போட்டு எடுப்பாங்க. வீடு சொத்து அந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோன்னா அதை ஜப்தி பண்ணுவாங்க. நிறைய பேர் கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் தற்கொலையும் பண்ணுறாங்க. ஆனால் அது அவங்க வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை தேடினாங்கன்னா அந்த இவ்வளோ பெரிய கடன்லேருந்தும் தேவன் விடுதலையை கொடுப்பாரு. எத்தனையோ பேர் இப்படி ஆண்டவரேன்னு தேடி அவங்க கடன்கள் நீங்கி அந்த அவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீக்கி பண தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டுன்னு எவ்வளவோ சாட்சிகள் கேட்டிருக்கோம். இப்போ யூடியூப்லேயும் நிறைய சாட்சிகள்லாம் கிடக்கு. நிறைய பேர் தற்கொலை பண்ணிவிடுவாங்க.
ஏழைகளுக்கு கொடுப்பது கர்த்தருக்கு கடன் கொடுப்பது. அப்போ நீதிமொழிகள் 19:17 ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்போது நம்ம பணம் கொடுக்குற பணம் நம்மக்கிட்ட என்ன செய்யும்? திருப்பி வரும். அது என்ன செய்யணும்? ஏழைக்கு கொடுத்தா அது கர்த்தருக்கு கடன் கொடுக்கறதுக்கு சமானமாக. மனுஷர்லேயே எவ்வளவோ மனுஷர் உண்மை உள்ளவங்க இருக்காங்க. அப்போ நம்ம கொடுக்குறத அவங்க கரெக்டாக வாங்கிட்டு அதே போல் அந்த சொன்ன டைமுக்கு திருப்பி தந்துடுவாங்க. அப்படி எவ்வளவோ ஆட்கள், நல்ல ஆட்கள், உண்மையான ஆட்கள் இருக்குது. அப்போது நம்ம அவர் வந்து என்ன செய்வாராம், ஒரு ஏழைக்கு நம்ம கொடுக்கறத அவர் திருப்பி தருவார். தேவன் நமக்கு திருப்பி தருவார். அவர் மகா பெரியவர், அவர் எல்லாத்துக்கும் தலைவரே அவர் தான். வானம் பூமி எல்லாம் அவருக்குள்ளது தான். ஆனால் அவர் என்ன செய்வாராம், ஏழைக்கு கொடுக்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான், ஏழைக்கு கொடுத்ததை அவர் திருப்பி தருவாராம். இப்போ மனுஷன் வந்து ஒரு மனுஷன் நமக்கு ஏதாவது தரணும்னா மனுஷனுக்கு பலத்தில் தருவான். ஆனால் தேவன் வந்து மகா பெரியவர், அவருக்கு கையெல்லாம் மகா பெருசு. வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி, அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். அவருக்கு ரூபத்தை பற்றி பல வசனங்களும் பைபிளில் இருக்குது. அதெல்லாம் நம்ம வாசித்து சிந்திச்சா நம்மளை அவர் நினைக்கிறதுக்கு நம்ம எம்மாத்திரம், நம்ம ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் நம்ம ஏழைகளாகிய நம்மளை நினைக்கிறாராம், தாழ்மை உள்ளவங்களே நினைக்கிறாராம், சிறுமைப்பட்டவங்களே நினைக்கிறாராம். அப்போ ஒரு இந்த அவருக்கு கையே மகா பெரியது. அவர் தருது நம்ம ஏழைக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு நேரம் ஆகாரம் கொடுப்போம், இல்லாட்டா ஒரு துணி கொடுப்போம், சில நேரம் கொஞ்சம் காசு கொடுப்போம், ஏதாவது கொடுப்போம்னு வைங்களேன். அதை அவர் திருப்பி தருவாராம். அப்போ ஒரு கதையாக தான் இருக்கும், சொல்லி அதை கேட்டிருக்கேன். ஒரு அப்பாவும் பிள்ளையும் கடைக்கு போகுது. அப்போ முன்னாலெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில கடைக்கு போனால் நம்ம ஜாமானம் வாங்கினா அந்த கடைக்காரர் வந்து அப்போ பொறிக்கடையில் தான் அப்போ உள்ள பண்டம், அதில் ஒரு கை நிறைய நமக்கு நம்ம கை எவ்வளோ பிடிக்குமோ சிலர் கொஞ்சம் தருவாங்க. இப்படி கொஞ்சம் ஒரு நுள்ளு நுள்ளி ரெண்டு வாய் போடக்கூடிய அளவுக்கு பொறிக்கடலை தருவாங்க. அப்போ அதை வாங்கி சாப்பிட்டுட்டே வருவோம். ஜாமானமும் வாங்கினாலே ஆச்சு. நிறைய கடைக்காரங்க அப்படி கொடுப்பாங்க. பிள்ளைகளை கண்டாலே என்னவாது கொடுப்பாங்க. அப்போது ஒரு அப்பாவும் பிள்ளையும் கடைக்கு போனாங்க. அப்போது அவர் வந்து அந்த கடைக்காரர் சொல்லார், கடலை எடுத்துக்கம்மா அப்படின்ட்டு சொல்லார். இந்த பிள்ளை எடுக்காமல் நிற்கிது. அப்போ தகப்பன் சொல்லார், எடுத்துக்கன்னு சொல்லார்ல, நீ எடுத்துக்க மக்களேன்னு. அதில் இல்லை அவர் தரட்டும் அப்படின்னு. அப்போ உடனே கடைக்காரரு அள்ளி கொடுக்காரு. அது ரெண்டு கையெடுத்து வாங்குது. வீட்டுக்கு வந்து தகப்பன் அந்த பிள்ளைகிட்ட கேட்காரு, அம்மா நான் அவர் கடலை எடுத்துக்கன்னு சொன்னார், நீ ஏன் எடுக்கலைன்னு. அப்போ அப்பா என் கை சின்ன கை, அவருக்கு கை பெரிய கை, அவருக்கு கையில் தந்தது பார்த்தீங்களா, எனக்கு ரெண்டு கையை நிறைஞ்சிட்டுன்னு சொல்லிச்சான். அப்போ இந்த மாதிரி தான் தேவனுக்கு கை, அவர் வந்து கை நிறைய தருவார். அப்போ இப்படி யாருக்கு என்ன கொடுத்தாலும் அதெல்லாம் திரும்பி வரும். அப்போது ஏன் அப்படி ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். என்னத்தினால அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 1-2 வசனங்கள். சங்கீதம் 138:6 கர்த்தர் உயர்ந்தவராக இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறான் இருக்கு. அப்போ அவர் எவ்வளோ பெரியவர், மகா பெரியவர், உயர்ந்தவராக இருந்தாலும் தாழ்மை உள்ளவங்களை நோக்கி பார்க்கிறாராம். அப்போது நம்மகிட்ட தாழ்மை இருக்கும்போது பொதுவாக இப்போ ஒரு கூட்டங்கள்லேயோ ஒரு ஆஃபீஸ்லேயோ எங்கேயாவது போனால் இப்போ நிறைய பேர் வேலை செய்வாங்க. ஒரு ஆள் ரொம்ப சாஃப்டாக இருந்தால் சில உண்மையுள்ள ஆட்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் மேலே கரிசனையாக வச்சு அந்த ஆளுகளுக்கு உதவி செய்யும். உனக்கு என்ன தேவை, என்னன்னாலும் நீ என்னட்ட வா, நான் உனக்கு செய்து தரேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. அப்படி சுபாவத்தை வச்சு உதவி செய்யக்கூடியவங்க உலகத்துலேயும் இருக்கிறாங்க. சங்கீதம் 109:31 அவர் எளியவனுடைய வலது பாரிசத்தில் நிற்பார். அப்போ ஆண்டவர் நிற்கிற இடம் எங்கே உலகத்தில்? எளியவனுடைய வலது பாரிசத்தில், ஏழைகளுடைய வலது பாரிசத்தில் யார் நிற்கா? தேவன் நிற்காராம், கர்த்தர் நிற்காராம். அப்போ அப்படி நின்னா அவர் என்ன செய்வார்? இந்த ஏழைக்கு யார் என்ன கொடுக்கான்னு அதை பார்த்துட்டே இருப்பார். ஒரு ஆள் இப்போ நம்ம வலது பக்கத்தில் நிற்கிதுன்னு வைங்களேன், நம்ம பக்கத்தில் நின்னாலே நமக்கு யாராவது ஏதாவது தந்தாலோ நம்ம எங்கேயும் போனாலோ வந்தாலோ எல்லாம் அவங்க கவனிப்பாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அப்படி அவர் வலது பக்கத்தில் நிற்கிறதுனால ஏழைகளுக்கு கொடுக்கறது யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். சங்கீதம் 35:10 சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற கர்த்தர். அப்போது சிறுமைப்பட்டவனை அவனுடைய பலவான் கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும், அப்படிப்பட்டவங்களை யாராவது ஏமாற்றணும்னு நினச்சா அவங்க கைக்கெல்லாம் யார்? கர்த்தர் கூடன்னு அவங்கள தப்பு வைப்பாராம். அவங்களுக்கு துணையாக யார் நிற்கிறா? கர்த்தர் நிற்கிறார். ஏழைகளுக்கு வலது வருஷத்தில் நிற்கிறார். இவங்களை யாராவது உபத்திரவப்படுத்தணும்னா அதுக்கு அவர் சம்மதிக்கிறதில்லை, அவங்களுக்கு துணையாக நிற்கிறார். யோபு 34:19 ஏழையை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானே அதிகமாய் எண்ணாமலும் இருக்கிறவர். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஐஸ்வர்யவான் அவங்ககிட்ட பணம் உண்டு, பணத்தை வச்சு என்னவும் பண்ணிக்கிடுவாங்க, சொத்து அது இது இருக்கும், எல்லாம் அவங்க காரியெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டே இருக்காது. பணக்காரங்களுக்கு, பணம் உள்ளவங்களுக்கு, சொத்து உள்ளவங்களுக்கு ரெஸ்ட்டே இருக்காது. அதெல்லாம் செய்யறதுக்கு அவங்க டைம் அப்படி போயிடும். ஆனால் அந்த ஏழைகிட்ட ஒன்றும் இல்லாதனால அவன் பாவம் போல எங்கனையாவது குத்த வச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ அப்படிப்பட்டவங்களை இவர் என்ன செய்கிறாராம்? ஏழையை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானே அதிகமாக எண்ணாமலும். இந்த ஏழையை தான் அவர் எண்ணுவார், ஐஸ்வர்யவானை அதிகமாக அவர் எண்ணலை. அப்போ ஏழைக்கு வலது பக்கத்தில் நிற்கிறாரு, உத்தரப்படுத்துகிறவங்களுக்கு தப்பு வைக்கிறாரு, பலவான அதிகமாக அவர் எண்ணாமல் ஏழையை எண்ணுகிறவராக இருக்கிறார். சங்கீதம் 68:10 தேவனே உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறது. தேவரீருக்க தயவுனால ஏழைகளை பராமரிக்கிறார். அவருக்கு தயவு எப்போ நமக்கு கற்பனை பண்ணி பார்க்க முடியாது அவருக்கு தயவு. அப்படி அவர் ஏழைகளை பராமரிக்கிறார். அப்போ ஏழைகள் ஒன்றும் இல்லாதவங்கன்னு நம்ம நினச்சாலும் அவங்க கூட யார் இருக்கா? கர்த்தர் அவங்க வலது பக்கத்தில் நிற்கிறாரு. யாக்கோபு 2:5 தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? அப்போது தரித்திரரை ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு ராஜ்யம் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவர் என்ன செய்யிருக்காரு? அவர் தேர்ந்தெடுக்கவில்லையா அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏழைகளை தான், ஏழைகளையும் தரித்திரரையும், இப்போ ஏழைகளும் தரித்திரரும் அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கொண்டு கொடுத்து ஒரு காரியம் சொன்னால் அதை அவங்க செய்வாங்க. அப்போ ஆண்டவரும் அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு நீ இதை செய்யு அப்படின்னு சொன்னால் செய்வாங்க. கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிவாங்க. அப்படியெல்லாம் கீழ்ப்படியும்போது அவங்களும் என்ன செய்வாங்க? ஐஸ்வர்ய தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை தம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக தெரிந்தெடுத்தார். அப்போ தரித்திரரை தான் அவர் தெரிந்தெடுத்து வச்சிருக்கிறார். ஐஸ்வர்யவானாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? இந்த தரித்திரன் பக்கத்தில் ஆண்டவர் நிற்கிறது போல் உங்கள் பக்கத்துலேயும் ஆண்டவரை நிற்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்யணும். அவர் சிறியவனை, சங்கீதம் 113, சங்கீதம் 72:4, ஏழைகளின் பிள்ளைகளை ரட்சிக்கிறவர். அப்போ ஒருத்தன் ஏழையாக இருந்தால் அவனுக்கு பிள்ளையும் ஆண்டவர் என்ன செய்வார்? ரட்சித்து வழி நடத்துவார். பிள்ளைகளுக்கும் ஏழைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர் தான் துணை. சங்கீதம் 113:7 அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அப்போது அவர் என்ன செய்வார்? சிறியவனை அப்படி அதிலேயே விடுவதில்லை. அவன் வந்து அந்த குப்பையிலே இருக்கிறதில்லை. அவன் என்ன செய்கிறாரு? அவரை தூக்கி விடுகிறார். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நீதிமொழிகள் 28:27 தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான் இருக்கு. அப்போ நம்ம ஒரு தரித்திரருக்கு ஒரு ஏழைக்கு நம்ம கொடுத்தோம்னா அதனால நமக்கு எந்த குறவும் வராது. ஆண்டவர் நமக்கு உடனே அவங்களுக்கு கொடுக்குறத தந்துடுவார். அதனால் தரித்திரருக்கு கொடுக்கறத நம்ம யோசிக்கக்கூடாது. நான் ஒரு கொரோனா நேரம் நான் பொதுவாக யார் என்ன வந்து கேட்டாலும் கொடுத்துருவேன். சாப்பாடோ ஜூஸ். சில நேரம் அந்த தெருவில் போகக்கூடியவங்க, அந்த இவங்க குப்பை அள்ளுறவங்கெல்லாம் சில நேரம் என்னவாவது கேட்பாங்க. முன்னாலெல்லாம் நான் டீ போட்டு கொடுப்பேன் அதுகளுக்கு. அப்போ இப்போ அவங்களுக்கு நிற்க டைம் இல்லை. வாங்கிட்டு வாங்கிட்டு கடை கடை ஒரு 2 நிமிஷம் தான் அதில் போயிடுவாங்க. அப்போ அப்படி இருப்பாங்க. அப்போ வந்து அந்த கொரோனா நேரம், அப்போ நான் கீழே விழுந்து எனக்கு காலில் கொஞ்சம் அடிபட்டு எனக்கு நடக்க முடியலை, படி இறங்க முடியலை. அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஆனால் கீழே என்னவோ எடுக்க வேண்டி நான் கீழே இறங்கி முன்பக்கம் முன் முத்தத்தில் நிற்கேன். அப்போ ஒரு ஆண்டவர் பிள்ளை போல தான் இருந்தா ஒருத்தி வந்தா. வந்துட்டு கொரோனா நேரம் ஆட்களை ரோட்டில் பார்க்க முடியாது, வீடுகள்லையும் யாரையும் ஏற்றக்கூடாது, பேசக்கூடாது, அப்படியெல்லாம் நமக்கு இந்த ஆர்டர்லாம் போட்டாங்க. அப்போது அந்த இவன் வந்து என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தால் தாங்க, நான் வீட்டு வேலை செய்தேன், இப்போ வேலை இல்லை, அதனால் எனக்கு கையில் காசு இல்லை, என்னவாது இருந்தால் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொன்னப்போ என் மகன் வீட்டில் இருந்தால் அப்போ இந்த இப்படி கேட்குறாடான்னொன்னா அவன் கொஞ்சம் காசு எடுத்து வந்தான். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு கொடுத்தோம். கொடுத்துட்டு எனக்கு கால் நடக்க முடியல, கஷ்டமாக இருந்து. அதனால் அவள் என்ன செய்தா, நான் காசை கொடுத்து அதை வாங்கின பிறகு கொஞ்சம் தண்ணி தாங்கன்னு கேட்டா. முதல்ல சொல்லியிருக்கக்கூடாதான், நான் சந்தாலே எடுத்துகிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் போகிறேன்ட்டு போயிட்டா. அப்போ என்ன படி ஏறும்போது எனக்கு சங்கடம் வந்துட்டு, ஐயோ தண்ணிலாம் கேட்டால் கொரோனா நேரம் காசு யாரும் கொடுப்பாங்க, தண்ணி யாரும் கொடுப்பா, ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்களேன்னு எட்டி பார்த்தேன். இந்த பக்கமும் காணல, அந்த பக்கம் எங்கள் வீட்டு முன்னுக்க 3 தெரு, கிழக்கு பக்கம் ஒன்று போகும், மேற்கு பக்கம் ஒன்று போகும், வடக்கு பக்கம் ஒன்று போகும். அப்போது போய் எட்டி பார்த்தேன், அவளை காணவே இல்லை, எங்கே போனானே தெரியல. சங்கடம்னா சொல்ல முடியாது, இன்னும் எனக்கு அந்த சங்கடம் இருக்குது. அவளை நான் திருப்பி பார்க்கவே இல்லை. பொதுவாக இந்த மாதிரி வரவங்ககிட்ட நான் நல்லா கதை கேட்பேன், எந்த பேர், எங்கே வேலை செய்கிறீங்க, எந்த ஊருன்னெல்லாம் கேட்பேன். அன்னைக்கு அவட்ட ஒன்றுமே கேட்கவும் இல்லை, எனக்கு முடியாததுனால நான் ஒன்றும் கேட்கல, வந்துட்டேன். இன்னும் அவளை நினச்சி சங்கடப்பட்டேன், அவளை திருப்பி ஒருக்கா பாத்திர மாட்டோமா, அவள் யார், நான் அவளுக்கு கொடுக்காம விட்டுட்டேனே, அந்த நேரம் கொரோனா நேரம் கொடுக்கணும்ல, தண்ணி கொடுக்கணும்லன்னு சொல்லி இன்னும் எனக்கு அந்த சங்கடம் தீரலை. அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஆண்டவர் அனுப்புவார். எனக்கு சில நேரம் தேவதூதர் தான் அப்படி வந்தாங்களோன்னு அப்படி கூட எனக்கு ஒரு சந்தேகம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் சில நேரம் வருவாங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொடுக்கணும். ரோமர் 2:10 எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். அப்போ நன்மை செய்கிறவங்களுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். இப்போ பாருங்கள், நிறைய பேர் இந்த உதவி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஏழையை பார்த்தாலோ, இப்போ கேரளாலேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி, வீடு இல்லாமல் சிலது இந்த படிக்கிற பிள்ளைகள் ஒரு 4 சீட்டை வச்சு மறைச்சி அந்த மாதிரியெல்லாம் ஒரு வீட்டில் இருக்குது. சில பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்து ஏதாவது வியாபாரம் பண்ண, தாய் தகப்பனுக்கு துணையாக ஏதாவது தொழில் செய்ய போகுது. அப்போ அந்த மாதிரிப்பட்டவங்களெல்லாம் கண்டுபிடிச்சா இப்போ அதுக்கு உதவி செய்கிறதுக்குன்னே சிலர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த யூடியூப்பில் போட்டு அவங்களுக்கு நிறைய டொனேஷன் போல் பிரித்து இவங்க ஃபோன் நம்பரை கொடுத்து இவங்களுக்கு எல்லோரும் அனுப்பி கொடுக்க மாதிரி அந்த மாதிரி செய்கிறாங்க. இது புதுசாக வீடெல்லாம் கட்டி அந்த மாதிரியெல்லாம் நல்லா இருக்குது. அப்போ அந்த மாதிரி செய்கிறவங்க இருக்காங்க. ஏழைக்கு எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். உண்மையிலேயே அந்த மாதிரி உதவி செய்கிறவங்களுக்கு ஒரு மகிமையும் ஒரு கனமும் இருக்குது. நிறைய பேர் அவங்கள கூப்பிட்டு அவங்க செய்கிறதெல்லாம் பாராட்டி அவங்கள பின்னும் ஹெல்ப் பண்ணாங்க. இங்கேயும் நாகர்கோவில் வேப்பமூடு அங்கங்கேருந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்கள மத்தியான நேரம் போனால் ஒரு மாருதி வேனில் சாப்பாட்டு பொதியும் ஒரு பாட்டில் தண்ணியும் 20 ரூபாயும் கொடுத்துட்டு போகிறாங்க. நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி கொரோனாவுக்கு பிறகு அந்த மாதிரி நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. கை கால் முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, அங்கங்கே இருந்து பிச்சை எடுக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போது நல்ல உதவி செய்ய ஆள் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி செய்யவங்களுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். அப்போ அவங்களும் ஒரு ஆளுக்கு உதவி செய்து பாருங்கள், அதே நமக்கு ஒரு சந்தோஷமும் சமாதானம் ஆகும். அப்போது ரோமர் 4:4 கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிரியை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும், கர்த்தருக்கு கடன். அப்போது நம்ம ஒரு கிரியை செய்தோம்னா, நம்ம ஒரு ஏழைக்கு உதவி செய்தோம்னா, ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு தேவையானவங்களுக்கு ஒரு உதவி செய்தோம்னா அதுக்கு வருகிற கூலி கிருபை இல்லையா, கடனா. அதான் முதல்ல சொன்னேன்ல, அந்த நீதிமொழிகள் 19:17 ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்போ கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கடன் என்று எண்ணப்படும். அப்போ எவ்வளோ பேர் நம்ம ஒரு ஆளுக்கு நம்ம ஒன்று செய்தோம்னா அது கடனா? யாருக்கு கடன்? ஆண்டவருக்கு கடனா. அப்போ அவர் அதை திருப்பி தருவார். அப்போ எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். ரோமர் 2:7 சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ சோர்ந்து போகாமல் நம்ம நன்மை செய்யணும். அப்படி செய்தால் ஆண்டவர் என்ன தருவாரோ, மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ இப்படி நன்மை செய்யும்போது அது வந்து அந்த நம்ம செய்கிற நன்மை கொர்நேலியுட்ட தேவதூதன் சொல்லுவார்ல, உனக்கு நன்மையும் தான தர்மமும் ஜெபமும் பரலோகத்தில் தேவ சமூகத்தில் எட்டினதுன்னு. அப்போ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அங்கங்கே கொடுத்து போடும்போது நம்ம கொடுக்கறதெல்லாம் பரலோகத்துக்கு போகும், தேவ சமூகத்தில் போய் எட்டும். அப்படி எட்டும்போது அவர் என்ன செய்வாராம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ எதுலேயுமே வசனத்தில் உள்ள எதுலேயுமே முடிவு நித்திய ஜீவன் தான். நற்கிரியைக்கு முடிவும் நித்திய ஜீவன் தான், கொடுக்கறதுக்கு முடிவும் நித்திய ஜீவன் தான். அப்போ கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான் இருக்கு, கர்த்தர் அதை கொடுத்ததை திருப்பியும் தருவாராம், நம்ம ஜீவனையும் பாதுகாப்பாராம். நம்ம ஜீவன் வந்து நித்திய ஜீவனுக்கு தகுதியாட்டு அவர் சமூகத்தில் போகும். அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நம்ம இந்த ஜீவிதத்தில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பக்கத்தில் யாராவது கஷ்டப்படுறவங்க, ஏழைகள், தெருவில் பிச்சை எடுத்துகிட்டு போகிறவங்க, அங்கங்கே இருக்கவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது 5 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது கர்த்தர் அதை கடனாக திருப்பி தருவார். நம்ம அதை கர்த்தருக்கு கடன் கொடுக்கமா. அப்போ அப்படி வசனம் சொல்லுது. நான் அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும். அப்போ அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நற்கிரியை செய்து கொடுத்து அதுக்கு நம்ம தகுதியாக மாறணும். Behold, I bring life eternal. இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன். இந்த பைபிளில் உள்ள எல்லா வசனமும் நித்திய ஜீவனை கொண்டு வரக்கூடிய வசனம் தான். ஒன்று கூட நம்ம ஜீவனை அழிக்கிறதுக்கு கிடையாது. எல்லாமே நம்ம ஜீவனை காக்கவும் பாதுகாக்கவும் தேவ ராஜ்யத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துறதுக்கும் உள்ள வசனம்தான். அதனால் எல்லாம் நல்ல நித்திய ஜீவனுக்கு நம்ம போகணுன்னா நல்ல பைபிள் வாசிக்கணும், நல்ல கருத்தாக ஜெபம் பண்ணணும், நற்கிரியை செய்யணும். நம்ம கிரியைகளெல்லாம் அங்கே பரலோகத்தில் சேரும். அது எப்படி சேரும்னு இன்னொரு நாள் நம்ம இந்த இதோட சம்மந்தமாக ஒரு நாள் அதை சொல்லி தரேன். அப்படி சொல்லி தரும்போது உங்களுக்கு நிறைய மனசிலாகும். இப்போ ஆண்டவர் எல்லாமே இந்த வார்த்தைகளால் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, தேவ ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துவாராக. Behold, I bring life eternal. BIBLE Bible.